அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருமங்கலம் தொகுதி. திருமங்கலம் தொகுதியில கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர், தற்போதைய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. அவர் எதிர்த்து திமுக வேட்பாளர் மணிமாறன் அவர்கள் கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். சோ அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். அதிமுகவை சேர்ந்த ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒரு லட்சத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் மணிமாறன் அவர்கள் எண்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல திருமங்கலம் தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக முப்பத்தி ஆறு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக நான்கு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எட்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல திருமங்கலம் தொகுதி பொறுத்த வரைக்கும் இது நாங்களே எதிர்பார்க்காத பெரிய ட்விஸ்ட். ஏன்னா இந்த தொகுதியில வந்து ஆர் பி உதயகுமார் மீண்டும் வெற்றி பெறுவார்னு தான் நாங்க சர்வே எடுக்கும்போது நினைச்சோம். ஆனா வந்து அந்த தொகுதி மக்கள் திமுகவுக்கு ஆதரவாக தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது திருமங்கலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து கணிசமான வாக்குகள் வந்து அமமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் இந்த முறை அதிகமா வந்து வாக்களிக்கிறாங்க. அதனால வந்து அதிமுக இங்க தோல்வி தழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. அதனால தான் தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஏன்னா வந்து கடந்த முறை வாங்கிய வாக்கை விட அமமுக அதிகமான வாக்குகள் இந்த தொகுதியில வாங்க வாய்ப்பு இருக்கு. திருமங்கலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி அவர்கள் அதிகமான வாக்குகளை வந்து அதிமுகவுக்கு எதிராக பிரிக்கிறாங்க. இதன் காரணமா வந்து இங்க அதிமுக தோல்வி அடைறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. கடந்த முறை அவங்க வெற்றி பெற்ற தொகுதியா இருந்தாலும் கணிசமான வாக்குகளை வந்து ஓபிஎஸ் மற்றும் டிடிவி கடந்த முறையை விட அதிகமா இந்த முறை வந்து பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. அது மட்டும் இல்லாம தேமுதிகவும் கடந்த முறை வாங்கிய வாக்கை விட இந்த தொகுதியில கணிசமான வாக்குகளை இந்த முறை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதன் காரணமா வந்து இந்த தொகுதி வந்து இந்த முறை வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. இது வந்து எங்களுக்கே வந்து பெரிய ஷாக்கா தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த தொகுதியை நாங்க வந்து ஆர் பி உதயகுமார் ஈஸியா வின் பண்ணிடுவார் அப்படின்னு நினைச்சோம். ஆனா பல பகுதிகளில் நம்ம எடுத்த சாம்பிள்ல பாத்தீங்கன்னா அவர் சொந்த சமுதாய மக்களை வந்து அவருக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய மனநிலையில இருக்காங்க. அதனால இந்த முறை வந்து திருமங்கலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான தொகுதியா தெரியுது.